விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட ஜமியத் நகர் சுனாமி கோட்ரஸ் பகுதியில் அமைந்துள்ள சமுதாய கூடம் பக்கத்தில் உள்ள சுய உதவி குழு கூடம் மற்றும் கழிவுநீர் ஊர்ந்து நிலையம் சுற்றி பராமரிப்பு இல்லாத காரணத்தினால் அங்கு மது பாட்டில்களும் குப்பைகளும் கொட்டப்பட்டு நோய் உற்பத்திக்கு ஆளாகும் நிலைகளிலும் கொசுக்கள் அதிகரிக்க செய்கின்றதால் அப்பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழக அரசு துறை அதிகாரிகள் உடனடியாக இந்த இடத்தை ஆய்வு மேற்கொண்டு துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் தரப்பிலிருந்து கோரிக்கையாக உள்ளது. இல்லை என்றால் எதற்கும் பயனில்லாத சுய உதவி குழு கூடத்தை அகற்றிவிட்டு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கும் ரேஷன் கடை அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பிலிருந்து கோரிக்கையாக உள்ளது. சென்னை டிடெக்டிவ் செய்தியாளர் நா. சுப்பிரமணியன் மற்றும் ஆ. அப்துல் ஹக்கீம்.
பகுதியில் வந்து ரேஷன் கடை பிரச்சனை தான் இங்கே இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு 500 குடும்பம் கிட்ட இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து வெளியே ஈசிஆர் தாண்டி அண்ணாண்ட தான் பெரிய கோட்டத்து உள்ளே தான் போகிறாங்க. அங்கேயே ஒரு 1500 இது ரேஷன் கார்டு இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. போக்குவரத்து வசதி எதுவுமே கிடையாது. அதனால் வந்து இப்போ எங்களுக்கு இந்த பகுதிக்கு இங்கே இருக்கிற 500 பேர் இருக்கிற இடத்துல எங்களுக்கு ஒரு ரேஷன் கடையே வேணும். அப்புறம் இங்கே தண்ணி வசதி, போக்குவரத்து வாய்க்கால் பிரச்சனை இருக்குது. அது வந்து ஓடுறதுக்கு வசதி இல்லை. பக்கத்து பிளாட்டுங்களில் தான் வந்து இறங்குது. அதுக்கும் பெரிய பிரச்சனையாகி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம்
கொசு கடிக்குது, தண்ணி நிற்கிறதுனால.
கொசு முன்ன இந்த காவா தண்ணி தேங்கி நிற்கிறதுனால இங்கே கொசு கடி அதிகமாக இருக்குது.
காவா தண்ணி தேங்கி நிக்கிறதுனால குழந்தைங்க இருக்கிற இடத்துல
குழந்தைங்க இருக்கிறதுனால வந்து இங்கே சுத்தம் பண்ணுறவங்க கூட அடிக்கடி வர மாட்றாங்க. நம்ம போய் குப்பைக்காரங்க வரவே மாட்றாங்க.
குப்பைக்காரங்க வர மாட்றாங்க.
கேட்டானாக்கா மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வராங்க. கேட்டானாக்கா நாங்கள் டெய்லியும் தான் வரோன்னு சொல்லிட்டு கூட அங்கே சூப்பர்வைசர் இருந்தால் அன்றைக்கி மட்டும் அவங்க வந்து கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி காட்டிட்டு போயிடுறாங்க.
செய்கிறாங்க.
நம்ம எதாவது கேட்டால் நாங்கள் கரெக்டாக தானே வருவோம்னு சொல்லிட்டு எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொன்னாக்கா எங்கே வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஆமாம், அதனால வந்து அந்த இடத்துல வந்து குப்பை வாங்குறது இல்லை, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா.
அதனால வந்து வேணா இப்போ வந்து வரியெல்லாம் ஏற்றிட்டாங்க, வீட்டு வரியெல்லாம் ஏற்றிட்டாங்க. வேணா இங்கே அதுக்கான ஒரு வசதி வாய்ப்பு எதுவுமே கிடையாது. ரொம்ப இங்கே சிரமமாக தான் இருக்குது எல்லாமே.
இதில் வந்து அந்த வயசானவங்களாம் கொஞ்சம் தாண்டி
ஆமாம், நடந்து போய் ஆமாம்.
நடந்து போய் வாங்கிட்டு வர மாதிரி இல்லை, ரொம்ப தூரம் இருக்கிறதுனால ஊர் உள்ள ஊர் உள்ள ரொம்ப தூரம் இருக்கிறதுனால நடந்து எங்களால் போக முடியல. வண்டி இது இல்லாமல் வசதி இல்லாமல், அதனால எங்களுக்கு நடந்து போயிட்டு வாங்கிட்டு வர மாதிரி கொஞ்சம் பார்த்து கிட்ட கொஞ்சம் சௌகரியம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரோடு தாண்டி நாங்கள் 2 பைபாஸ் ரோடு தாண்டி நாங்கள் ரேஷன் கடைக்கு போக வேண்டியதாக இருக்குது. அதனால எங்களுக்கு எதாவது அசம்பாவிதம் நடந்தாலும் அது எங்களுக்கு யார், நான் ஏதாவது ஒன்று எங்களுக்கு ஆயிடுச்சுன்னா எங்கள் குடும்பத்தை யார் காப்பாற்றுவா? ரேஷன் கார்டுக்காக இருந்தால் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த பக்கம் போக வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு கிட்டக்க அமைச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நடந்து போயிட்டு வாங்கிட்டு வர
அதுதான் வயசானவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சின்ன குழந்தை வச்சிருக்கவங்களும் கஷ்டப்படுறாங்க. இது நடுவில் இது எங்கள் ஏரியாவில் முன்னாடி இந்த காவா தண்ணி போகிறதுக்கு ரொம்ப வசதியே இல்லை.
இருந்தாலும் மாசத்துல வாங்கவும் முடியல.
வாங்கி வச்சிருக்க பிளாட்ல போய் இறங்குது. அதை வாங்கி வச்சிருக்க வந்து எங்க கிட்ட சண்டை போடுறாங்க.
பிளாட்டுக்காரங்க தான் சண்டை போடுறாங்க.
இதனால எங்களுக்கு அப்படி தேங்கி நிற்கிறதுனால கொசு கடி ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைய வச்சுக்கிட்டு எங்களால் இருக்க முடியல,
இந்த ஜமீத் நகர்ல
பெரியவங்கெல்லாம்
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எத்தனை வார்டு இருக்குன்னு கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க.
இருக்காங்க, அடிக்கடி உடம்பு சரியில்லாத வராங்க.
என்னப்பா, நாங்கள் இங்கே 12வது வார்டை
12வது.
12வது வார்டு
சேர்ந்தவங்க நாங்கள் இங்கே கொஞ்சம் பேர் இருக்கோம். 19வது வார்டை சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர் இருக்கோம்.
எல்லா இதுவும் கலந்து தான் இருக்கிறாங்க.
எல்லா வார்டு மக்களும் கலந்து இருக்கிறதுனால
20வது வார்டை சேர்ந்தவங்க கொஞ்சம் பேர் இருக்கோம்.
எல்லா வார்டு கலந்து தான் இருக்கு.
இதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஒரு 7-8 வார்டு சேர்ந்தவங்க இங்கே கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ரேஷன் கடையும் அதே மாதிரி 1ஆம் நம்பர் கடை 5ஆம் நம்பர் கடையும் இருக்கிறாங்க.
13வது வார்டுலேயும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இதுல கொஞ்சம் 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 இப்போ 24வது வார்டுல கொஞ்சம் பேர் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா வார்டுக்காரங்களும் ஒரு 7-8 வார்டுக்காரங்க சேர்ந்து தான் இது உள்ள இருக்காங்க.
இதனால எந்த ஒரு கவுன்சிலரும் இதில் உதவி பண்ண முடியும்.
எங்களுக்கு எந்த ஒரு இதாக இருந்தாலும் இவங்க செய்வாங்கன்னு அவங்க இருக்காங்க, அவங்க செய்வாங்கன்னு இவங்க இருக்காங்க. ஒரே ஆளா இருந்தாக்கா நாங்கள் எங்களுக்கு எல்லாமே செய்வாங்க. ஏன் நாங்கள் எங்களுக்கு மட்டும் தானே ஓட்டு போட்டீங்க, இன்னொரு வார்டுக்காரங்க நீங்க ஓட்டு போடலையே, அவங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இங்க எது நடந்தாலும் எந்த கவுன்சிலரையும் போய் கேட்க முடியல.
அதனால எதுவுமே எங்களுக்கு இங்க நடக்கவும் மாட்டேங்குது. இந்த கொசுக்கடியில எங்களால் சுத்தமா குழந்தைங்களை வச்சுக்கிட்டு பெரியவங்களை வச்சுட்டு இருக்கவும் முடியல.
இந்த ஏரியாலாம் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால வந்து ரொம்ப பாருங்க.
ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டா மாதிரி நாங்க இப்போ இருக்கோம். எல்லா வார்டுக்காரங்க இருக்கிறதுனால நாங்க ஒரு பக்கம் தனியா ஒதுக்கி விட்டா மாதிரி இருக்கோம் இப்போதைக்கு.
ஓட்டு கேட்கும் போது மட்டும் வராங்க எல்லாரும் கும்பலா.
இங்கே எத்தனை வார்டு, எந்தெந்த வார்டு இருக்குது சொல்லுங்கள் சார்.
அதான் எல்லாம் கலந்து தான் இருக்கு.
கலந்து இருக்கு.
கலந்து 12வது வார்டு தான் நிறைய
வார்டு இங்கே எத்தனை இருக்குது?
12வது
இங்க.
12, அப்புறம்
12 இருக்கு, 13 இருக்கு,
12 தான் நிறைய.
13.
அவங்களாம் 10 ஓட்டு 5 ஓட்டு அந்த மாதிரி.
24 இருக்கு. இப்போ எங்களுக்கெல்லாம் கோட்டக்குப்பூல 19 இருக்கு, என் பையனுக்கு 26 இருக்கு.
அதான் அங்கங்க ஒரு ஒருத்தவங்க
இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாமே.
எனக்கெல்லாம் 24.
12 தான் இங்க நிறைய.
இது எல்லாமே ஜமீத் நகர்ல தான் வருதுங்களா?
ஆமா
ஆமா,
ஜமீத் நகர்ல எத்தனை வார்டு இருக்கு?
ஆமா,
ஆமா
12 தான் நிறைய இங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் 12 தான் அதிகம் இருக்கிறாங்க.
ஆமா,
12, பாதி பேர் 12 இருக்கிறாங்க, பாதி பேர் எல்லாத்துலயும் கலந்து கலந்து இருக்காங்க.
நிறைய பேர் மாத்தி மாத்தி. நான்லாம் 24வது வார்டு மாத்தி மாத்தி இருக்கு.
பழசெல்லாம் இன்னும் மாத்தாதான் அப்படி அப்படியே இருக்காங்க.
உங்களுக்கு அவசியமாக வந்து ரேஷன் கடை
ரேஷன் கார்டு வேணும்,
ரேஷன் கடை தான் எங்களுக்கு
ரேஷன் கடையும் அந்த
இந்த
முக்கியமா வேணும்.
வாய்க்காலும்
காவா போவ தண்ணி
காவா
கொஞ்சம் பார்த்து.
வேணும்.
வேணும்.
ஆமா.
எனக்கு இந்த பாதாள சாக்கடை எங்களுக்கு முக்கியமா வேணும். எங்களால இந்த கொசுக்கடியில பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பெரிய வயசானவங்களை வச்சுட்டு எங்களால இருக்க முடியல. ரேஷன் கார்டு வேணும், பாதாள சாக்கடை வேணும்.
நாங்கள் இது சம்மந்தமாக அதிகாரிகிட்ட பேசிட்டு உங்களுக்கு தரோம்.
ஆ
அதே மாதிரி அதிகாரி ரேஷன் கடையை பற்றி கேட்டார், நேற்று கேட்டார்.
ம் ம்
அவருக்கு என்னை வந்து எந்த கடை வாங்குறான்னு கேட்டார். எனக்கு தெரியாது, கேட்டு சொல்கிறேன்னு.
ம் ம்
நேற்று ரேஷன் கடையில் ஊழியரே கேட்டேன், அவங்க 5-2 சொன்னாங்க.
ம் ம் நாங்க இங்க நிறைய பேர்
இப்போ நீங்கள் ஒன்றாவது
1ஆம் நம்பர்
ஒண்ணுதான்
1ஆம் நம்பர் தான்
தான்
இருக்கோம்.
ஒன்று அதனால தூரம் தூரமா இருக்குது.
ஒண்ணுதான் அதிகமா இருக்கு.
அதனால எங்கேயும் போய் வாங்க முடியல பொருள்.
ஆமா,
குறிப்பிட்ட நேரத்துல அவங்க போடுறாங்களான்னு எங்களுக்கு தெரியல.
வயசானவங்களால சுத்தமா முடியல.
2 ரோடு தாண்டி போகணுங்களா, 2 பைபாஸ் ரோடு தாண்டி போகணும். அது நடுவுல ஆக்சிடென்ட் ஆகுது, கை உடையுது, கால் உடையுது, கீழே விழுந்து.
சென்று வாங்கி வர முடியல.
இந்த ரேஷன் கடை வச்சா கூட பெரியவங்க வந்துதான் கைரேகை வைக்கணும்ன்றாங்க. அவங்களால முடியாத பட்சத்துல யார் வந்து வாங்குவா?
இந்த கைரேகையும் சரியா விழ மாட்டேங்குது.
அதுவும் விழ மாட்டேங்குது. கேட்டா என்ன, நாங்க என்ன
நேரம் நின்று வந்து மறுபடியும் வெளியே வந்துடுறோம்.
மறுபடியும் வந்து கைரேகை உழுவலன்றாங்க.
மிஷின் கோளாறா இருக்கிறதுனால அது பதிவு செய்யப்பட
அதை தான் வந்து மாத்தணும். அதை தான் மாத்தணும். நாங்க எவ்வளவு கியூ போட்டு நிக்கிறோம்.
அவங்க வராங்க,
இவ்வளவு தூரத்துல நின்று வெயில்ல வந்து
ஆமா, இவ்வளவு நேரம் இவ்வளவு கியூல நின்று இவ்வளவு கஷ்டப்பட்டு கிட்ட போயிட்டு வெயில்ல வாங்க முடியாத திருப்பி வெளியே வரும்.
இந்த பிரச்சனைலாம் நான் அதிகாரிகிட்ட பேசி அதுக்கு என்ன நிவர்த்தி பண்ணணும் பண்ணுவோம். நீங்க வந்து என்னன்னு கேட்டா அதிகாரிகள் வரும்போது கூப்பிடும்போது நீங்க வந்து ஆழமா பண்ணணும்.
நாங்க வரோம், சொல்றோம்.
இப்ப நேற்று வந்து டிஎஸ்ஓ கிட்ட பேசணும். அவர் எனக்கு வந்து நாங்க சிஎம் கிட்ட லெட்டர் கொடுத்ததுக்கெல்லாம் அவர் அந்த இதை ஃபார்வர்ட் பண்ணி ஐயா நீங்களா ஐயான்னு கேட்டுட்டு என்கிட்ட பேசினாங்க. அதனால மீதிலாம் நான் கேட்டு உங்களுக்கு சொல்றேன் ஐயான்னு சொல்லிக்கிறேன். அடுத்து இன்னொரு லெட்டர் ஒன்று கொடுக்கணும். எப்படின்னா இப்போ இவங்க வந்து டிஎஸ்ஓ வட்ட வழங்கல் அதிகாரி, இதுக்கு மேலே ஒன்று இருக்கு. அது என்னன்னு கேட்டினா கூட்டுறவு அமைப்பு, அவங்க மூலியத்தை தான் தேர்வு செய்து அந்த இதெல்லாம் பொருள்லாம் விநியோகம் பண்ணுவாங்கன்னு வச்சுங்களா. அதுக்கு அவங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறோம். அதில் நான் அடித்து தரேன் டைப்பிங். நீங்கள் மகளிர்கிட்ட ஜென்ஸ் கிட்டலாம் கையெழுத்து வாங்கி கொடுங்க. அதை நான் அலுவலகத்துக்கு போய் அங்கேருந்து வர நிற்கிறாங்க, அவங்களையும் கூட்டின்னு போயிட்டு ஜென்ஸை கூட்டின்னு போயிட்டு நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா அது வந்து
அந்த மாதிரி இந்த காவா தண்ணிக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க.
எடஞ்சாவடிக்கு போய் நாங்கள் கொடுக்கணும் அதிகாரிகிட்ட. அது ஒன்று வச்சுங்களா. இங்கே இந்த காவா பிரச்சனையை வந்து நான் ஜெயமூர்த்தி தலைவர் இருக்கார்ல, அவர்கிட்டயும் ஆணையாளர் அம்மா கிட்டையும் பேசுகிறேன். இது சம்மந்தமாக அவங்க தான் நடவடிக்கை எடுப்பாங்க செய்வாங்க. ஆனால் இங்கே வந்து சேங்ஷன் ஆகிட்டு தான் சொல்றாரு. எனக்கு கை கொடுத்தாரு வாய்க்கால் எனக்கு கை கொடுத்தாரு.
வாய்க்கால் சேங்ஷன் ஆயிடுச்சு.
ஏன்னு கேட்டால் நாங்கள் கேட்டோம்ல,
ஏன்னா ஓட்டு கேட்டவங்கள வாய்க்கா ரெடி பண்ணி தரதான் ஓட்டே கேட்டாங்க.
இல்ல நடக்கும், ஒரு பொறுமை நடக்கும்ல. இப்போ உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது இல்ல, அதனால துரிதமா பண்ணுவாங்க.
ஓட்டு முடிஞ்ச உடனே
இங்க வந்து ஃபண்டு ஒதுக்கிறாங்கன்னு சொல்லி ஜெயமூர்த்தி தலைவர் சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் கிடைக்கும். மீண்டும் நான் அவரை வந்து நேரடியாக சந்திச்சு கேட்கிறேன். அப்புறம் அந்த ஜமாத்துல இருந்து வர நிற்கிறாங்க, அவங்கள கூட்டும் போய் இடங்கள்லாம் கேட்டுக்கிறாங்க. அந்த ரேஷன் கடைக்கு அவங்களையும் ஆணையாளரையும் கேட்டு அதுக்கு பதிவு செஞ்சு உங்களுக்கு கொடுக்குற மாதிரியும் பார்க்குறேன்.
ஒன்னொன்னு என்னன்னா வாய்க்கா பிரச்சனை பரவாயில்ல, தண்ணி விட்டு நீங்க பாலசாக்கடை கட்டி கொடுத்தா கூட குப்பைக்காரங்க டெய்லி வர்றதே கிடையாது. மாசத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஏதாச்சும் நான் போய் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா நம்மளே வந்து மிரட்டிட்டு போறாங்க. கேட்டனாக்கா அன்னைக்கு மிரட்டுற அன்னைக்கு யார் என்ன சொல்லி விட்டதுன்னு வந்து எங்களை வந்து கேக்குறாங்க.
அதுக்கெல்லாம் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
கேளு, அது ஒண்ணு சொல்றாங்க.
உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
குப்பையை இங்கேயே கொட்டி இங்க கொளுத்துறதுக்கு அதுக்கு நாங்களே கொளுத்துறோம்.
காலி பிளாட்ல
கொட்டி கொளுத்திடுறாங்க.
இங்க பாருங்க, குப்பைய
எங்க இடம் கிடைக்குதோ
அது தள்ளிட்டு போக மாட்டாங்க வண்டியில எடுத்து.
வாங்குறாங்க, இங்கே கொண்டு வச்சுட்டு போறாங்க, கொளுத்த கூட இல்ல.
நான் நிறைய வாட்டி கொளுத்திருக்கேன்.
அதுக்கு எதுக்கு எங்க கிட்ட குப்பை வாங்கணும், எதுக்கு வரணும்? இப்ப தண்ணி பில்லு, வீட்டு வரின்னு
வீட்டு வரி
கொளுத்தியாதே நாங்கள்
சொல்லிட்டு அதுலயும் காசு எடுக்கிறாங்க.
அதுக்கு வேற வசூல் பண்றாங்க.
அப்ப அந்த வசூல்லையும் வந்து இவங்களுக்கு தானே போய் சேருது. அப்ப அந்த வேலையை அவங்க ஒழுங்கா செய்யணும்ல.
ஆமாம் ஆமாம், வேணும் தான்.
அப்ப நீங்க செய்யறது நாங்களே வந்து கொட்டுறதுக்கு அப்ப எதுக்கு
இதுல வேற அவங்க குப்பை அதிகமா இருந்தா நடுவுல காசு தரணுமா
நீங்கள் பணம் காசெல்லாம் கொடுக்க வேணாம்,
குப்பைக்காரங்க வைக்கிறாங்க?
கேக்குறாங்க.
ஒரே ஒரு ஃபோனு எங்களுக்கு பண்ணுங்க, நாங்கள் அதிகாரிக்கு
அவங்களாம் திரும்பி கூட வர
எத்தனையோ போன்
பண்ணுறோம்.
மாட்டாங்க.
பண்ணியாச்சு, பஞ்சாயத்து போர்டுல போய்
இதெல்லாம்
அவங்க அந்த மாதிரி கேட்கும் போது அவங்க நிப்பாட்டிட்டு நீ இங்கே நில்லு, இங்கே
சொல்லியாச்சு.
நீங்கள் ஃபோன் போடுங்க.
நில்லு, ஆமா இங்க நில்லு நீ.
ஒன்னொன்னு என்ன தெரியுமா கேக்குறாங்க அவங்க? ஆமா, இந்த தெருவுக்கு வந்தாக்கா ஒரு டீ காப்பி உண்டா, என்ன சௌரியம் இருக்கு, இவங்க போய் போய் இந்த தெருவுல வர வாங்கி குப்பி அசால்ட்டா போட்டுட்டு போறாங்க.
ஆமா,
அப்புறம் அவங்க கிட்ட இந்த ஒரு வாரமா இப்ப வராங்க, நான் குடுக்கறது இல்ல, நீ வாங்கி அங்க கொட்டுறத நான் கொளுத்தியாவது விடுவேன், நீ அப்படியே போட்டுட்டு போற, எதுக்கு நாங்க கொடுக்குறோம்,
இவங்க சம்பளம் வாங்குறது இல்லாத சௌரியம் வேற பண்ணி கொடுக்கணுமா அவங்களுக்கு? அதுக்கு நாங்களே கொட்டி கொளுத்திட்டு போறோம்.
நீங்கள் சொல்லுங்கம்மா, அதுக்குன்னு ஒரு அதிகாரி
நாங்களே கொளுத்திட்டு போறோம்.
அந்த இடத்துல நிப்பாட்டுங்க, நீங்க நில்லுங்க, அவங்கள நிக்க
இருக்கிறாருமா.
ஒண்ணு நீங்களே பாருங்களேன், இங்க பக்கத்துல வீடு பக்கத்துல இந்த
சொல்லுங்க. ஆமா இங்க நில்லுங்க, எப்படியே நில்லுங்க சொல்லு. வண்டி நவு
எங்கேயா இடம் காலியா இருந்தா அங்க கொட்டி கொளுத்திடுறாங்க.
மாதிரி குப்பை இருக்கு, கொளுத்த மாட்டாங்க. வேற வீடு கட்டிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அந்த இடத்த சுத்தம் பண்ணி
ஏன் நீங்க கேட்டதில்ல, எதுவும்
என்னப்பா
கொளுத்துறாங்க.
கேட்டதில்ல மாரி
அதை ஏன் அப்படி செய்யறாங்க?
எதா அது கேட்டாக்கா எவ்வளவு தாக்கா என்னால தள்ளிட்டு போக முடியுன்றது.
யாரு?
அது சும்மா
அது கரெக்ட்.
ஓரளவு தள்ளிட்டு போறேன்.
ஒரு அதை
அப்படிலாம் கிடையாது
ஏன்னா இங்க ஒரே ஒரு ஆள் தான் போடுறாங்க, ரெண்டு பேர் போடல,
வந்து அதை யார்கிட்ட சொல்லணும்?
ஒரு ஆள் தான் போடுறாங்க.
சிச்சானி.
ஒரே ஆள் தான் போடுறாங்க.
அங்கேயே தான் பறக்கத்தினாலே அப்படியே
இந்த ஏரியாவில ரெண்டு பேர் இல்ல, ஒரு
அதை யார்கிட்ட சொன்னா ஒரு ஆள்
போடுறாங்க, அங்கேயே தான் நல்லா செய்யறாங்க,
ஆள் மட்டும் தான்.
இல்லம்மா அங்கெல்லாம் ரெண்டு பேரு.
போடுறாங்கல்ல, ஒரு ஆளால் செய்ய முடியல. கவுன்சிலர் போன் அடிச்சு வர சொல்லுங்க.
நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னாக்கா,
உங்க ஏரியா கவுன்சிலர் கூப்பிட்டு இவங்களுக்கு இந்த
எந்த கவுன்சிலர் வராங்க இங்க?
கேட்டா எந்த கவுன்சிலரை
சிரமம் இருக்குது,
கவுன்சிலர்
கூப்பிடுறது? இதான் இத்தனை பேர் இருக்கிறதுனால
இவங்க
நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா,
எந்த கவுன்சிலரை கூப்பிடுறது?
மாத்தி மாத்தி சொல்றாங்க.
அவங்க வந்து பாக்குறதே கிடையாது.
ஒரு இடம் தனி இடம் எங்கன்னா கொளுத்துற இடமா காட்டுங்க, அவங்க அங்கே எடுத்துன்னு போய் கொளுத்துருவாங்க. ஏன்னா அந்த குப்பையை கொளுத்துறதுக்கு கொளுத்துருவாங்க.
அவர் வரும்போதே வரமாட்டாரு.
அது ஒரே ஒரு லேடிஸ் தான் இங்க போட்டு இருக்காங்க.
சுத்தமா அவங்க சுத்தமா வர்றதே கிடையாது. இந்த பக்கமே வந்து என்ன ஏது நாங்க
கேட்டாக்கா எல்லாருக்கும் ஆளு ஃபுல்லா இருக்கு, சரியா இருக்கு.
நீங்கள் வீடு இல்லாத பக்கமாக போய்
அது காலனில இருந்து
கேட்க
காட்டுங்க, அங்கே கொளுத்துங்க.
ஒண்ணு வந்த
நீங்க வர வேணாம்னு சொல்லி நாங்க பெருக்கிறோம். ஒரு ஆள் நீங்க பெருக்கிறதுக்கு நாங்க பெருக்கிட்டு போறோம்.
வள்ளி வருதே, அது ஒண்ணுதான் போடுறாங்க. அது அந்த மெயின் ரோட்ல இருந்து அந்த கடைசி வரைக்கும் அது ஒரே ஆள் தான்
அந்த மாதிரி தெரிஞ்சாலே இங்க வரக்கூடாது, வேற ஆள் போட சொல்லு.
நீங்கள் சொல்லுங்க, நான் அதிகாரிகிட்ட பேசி அவங்களை செய்ய சொல்லுவேன்.
பாக்குது.
நீங்கள் அதுக்கெல்லாம் கவலைப்பட வேணாம்.
நான் அதிகாரிகிட்டே நேரா பார்த்து பேசுறேன், அன்னைக்கு
எங்க டீ காப்பி
ஏம்மா
தான் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒண்ணும் கிடையாது.
குடிக்கிறாங்களோ அவங்க வீட்டுல உட்காந்துடுறாங்க. அவங்க வீட்டு வாசல் எல்லாம் எதுல முத கொண்டு
நீங்கள் வந்து எனக்கு ஃபோன்
இப்ப
பெருக்கி வாரி எடுத்துட்டு
பண்ணுங்க,
ஓரளவு
சொல்றது வேற.
போறாங்க.
இங்க
செய்யுது, அது
செய்வாங்க.
பாருங்க, இவ்வளவு நாள் நீங்க சொல்லியிருப்பீங்க, நம்ம தெரிஞ்ச மனுஷன் இங்க இருக்கிறவங்க லோக்கல்ல இருக்கிறவங்க, அதனால
செய்யாத இல்ல, தனியா வந்தாலும் ஓரளவு செய்யுது.
ஆமா ஆமா.
நம்ம வந்து இப்ப ஏதாவது இப்ப சொல்லியிருப்போம். அப்படி கிடையாது, நீ சொன்னா செய்யணும். அப்படி நீங்க சொல்லுங்க. இப்போ நீங்க செஞ்சுதான் ஆகணும்.
நான் இதை எப்ப தெரியுமா நான் சொல்லுவேன், வீட்டு வரி கட்ட லாஸ்ட் வருஷம் லாஸ்ட்ல வருவாங்க, அப்ப சொல்லுவேன்.
ஆமா.
அப்பெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை.
உடனே அப்ப அனுப்புவாங்க பாரு ஆளை, உடனே செய்வாங்க. அப்ப கூட குப்பைக்காரங்க தயங்கி தயங்கி நிக்கிறாங்க.
அன்னைக்கு ஒரு நாள் வேலை நடக்கும்.
நம்மளுக்கும் ஒரு மனசாட்சி இருக்குல்ல, டீ காப்பி வேணுமான்னு கேட்டா வேணான்னுவாங்க, ஜூஸ் வேணுமான்னு கேட்டா வேணான்னுவாங்க, கொஞ்சம் காசு எதிர்பார்ப்பாங்க.
நான் வீடியோ எடுத்துருவோம், அவங்களும் வீடியோ எடுத்து போட்டுருவோம்.
சரி நம்ம வேலை செய்யறாங்களேன்னு அது வந்து நீ கேட்டுதான் இல்ல, மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்தா
உங்களுக்கு
இந்த காவா பாருங்க, இத கொஞ்சம் கிளீன் பண்ணி விட்டா கூட இதுல பூச்சி
கூட போதும். ஆமா,
ஆமாம் ஆமாம் ஆமாம், பூச்சி ஏறுது.
கொசு அண்டாது.
ஆமாம்,
அத கூட கைய
அதுதான் கொஞ்சம் இதா இருக்கு.
நீங்கள் சொல்லுங்கம்மா.
கிளீன் பண்ண மாட்டாங்க.
நீங்கள் நான் அதிகாரிகிட்ட பேச செஞ்சிருவாங்க வந்து, புரியுதா?
கேட்டா அதுக்குன்னு ஆள் போட்டு வச்சிருக்கிறாங்க.
நீங்கள் சொல்லி செய்யலைன்னா அது வேறு.
இங்க நம்ம சொல்றோம்,
கொசு வந்து அடிக்கிறாங்க.
நம்ம
ஈரக்கொடி கொசு
அவங்க ஒரு தடவை
சொல்லும்போது இது
வெளியாயிடுது.
சொல்லாதனால அலட்சியம் ஆயிடுது, அது பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த வாட்டெல்லாம் தண்ணி போக போக சும்மா
நீங்கள் வேற ஹெச்ஆர்ஓல அமைப்பில் இப்போ சேர்ந்துக்கிறீங்க. நான் மகளிர் அணியில் இருக்குன்னே சொல்லுங்க.
ம் ம்
அவங்க வேற எதுனா சொன்னாங்கன்னா அந்த
நீங்க இந்த மாதிரி சொன்னாவே கொஞ்சம் இது
இவ்வளவு
சூப்பர்வைசருக்கு நான் ஃபோன்
ஹெச்ஆர்
பெரிய இடமே உங்களுக்கு தண்ணி போக
பண்ணுவேன்.
சேர்ந்துக்க சொல்லுங்கம்மா, அவங்க
பத்தலன்னா
இதுக்குன்னு ஸ்பெஷல் அதிகாரி போட்டுக்கிறாங்க.
தானா செய்வாங்க. நீ ஒரே ஒருத்தர்
சிட்டிக்குள்ளெல்லாம் போய் இவங்கெல்லாம் எப்படி வாங்க?
அந்த அதிகாரிக்கிட்ட நம்ம வந்து சொல்லுவோம்.
நீங்க இவ்வளவு நேரம் அதிகாரிங்க கிட்ட சொன்னீங்க, இப்பதானே சொல்லிருக்கீங்க
ஆமாம்,
ஆமா,
HRO கிட்ட, அவங்க சொல்லி
நான் சொல்லி
எல்லாம் நடக்கும்.
செய்வாங்க.
நீங்க அந்த இதுல அந்த
உங்களை செய்வாங்க.
நீங்க அதுக்கு
ஒரு தடவை நீ அந்த
கார்டு போட்டோம்,
இப்ப சொல்லிட்டு
ஹெச்ஆர் சொல்ல சொல்லிட்டு அந்த
அதுக்கப்புறம் நீங்க கேட்கற கேள்வி
அதுக்கப்புறம்
அமைப்புல
உங்க ஒண்ணு ஒண்ணு நடக்கும்.
பாருங்க.
நடக்கும்.
ஒண்ணு ஒண்ணு நடக்கும்.
நான் ரெண்டு பேரை போடுமா, நானும் அதுவும் சொல்றேன். ஒரு ஆளால முடியாதுதான்.
காடு பேசும்.
ஒருத்தவங்க வண்டி தள்ளுவாங்களா, அவங்க எல்லாத்தையும் கிளீன் பண்ணுவாங்க. யாரா இருந்தாலும் எல்லாம் மனுஷால் தான் கிளீன் பண்ணுவாங்களா, வண்டி தள்ளுவாங்களா? ரெண்டு பேரும் இங்க போடுமாண்டாக்கா அது நடக்கவே மாட்டேங்குது. ஒரு ஆள் தான் போடுறாங்க.
யாருமே காது நேரா போயிடுவாங்க.
அவங்க ஒண்டி என்ன செய்வாங்க?
இங்க மட்டும் ஒரே ஒரு ஆள் தான்.
நீங்களே உங்க போயிடும்.
முடிச்சிடலாமா? நீங்க எனக்கு மட்டும் ஃபோன் பண்ணுங்கம்மா. என் நம்பரை சேவ் பண்ணீங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
அதுல குரூப்ல
உடனே நாம வந்து வேலை செய்யறவங்களை பேச மாட்டோம்.
சேவ் பண்ணி வச்சுங்க. எந்த
அதான் மேல இடத்துல சொன்னாதான் அது நடக்கும்.
நான் உடனே பண்ணுவாங்க. இவங்க வேலை செய்யறவங்களை நீங்க கேட்காதீங்க, அவங்க ஒரு மதிப்பு தர மாட்டாங்க. அவங்க கிட்ட நீங்க பேசவே வேணாம்.
வேலை செய்யறவங்க கேட்கக்கூடாது. ஏரியா கவுன்சிலர்
அவர் கூட நீங்க கேட்க வேணாமா?
கேட்க மாட்றாங்களா?
நீங்க கவுன்சிலர் இல்லம்மா, நீ எனக்கு போன் பண்ணுங்கம்மா. நீ யாரையும் கேட்க வேணாம்மா. நீ எங்க நிக்க வேணாம், கேட்க வேணாம். நான் பண்ணா உடனே வந்து
ஒண்ணும் இல்ல சார், ஒரு அதிகாரின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ஆமா.
ஒரு ஒரு வாரத்துல ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்ட்ஸ் வந்து இது ஏன் அப்படி கிடக்குது, அது ஏன் அப்படி கிடக்குதுன்னு கேட்டாலும் கொஞ்சம் இதா இருக்கும். அவங்க இந்த பக்கமும் வர மாட்டாங்க.
சூப்பர்வைசர் போட்டுக்கிறாங்கம்மா, அதுக்கு வேற. அவங்களுக்கு போன் பண்ணிடுவாங்க.
அவங்க வர அன்னைக்கு சுத்தம் பண்றாங்க, நிக்கிற அன்னைக்கு அவங்க வந்து சூப்பர்வைசர் நிக்கிற அன்னைக்கு.
நீங்க ஒன்னும் கவலைப்பட வேணாம். நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, செஞ்சு தர அளவுக்கு நம்ம சொல்லிடுவோம், செஞ்சிடுவோம்.
அவ்வளவு மண்டு நிக்குது தண்ணி. அந்த தண்ணியை பார்க்கல, என் வீட்டுல இருக்கிற ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற தண்ணியை பார்க்க வரேன்.
அது நிஜமாவா தான் கேட்டாரு.
அதேதான் நானும் கேட்டேன். நான் வீட்டு ஃப்ரிட்ஜை பாக்குறீங்களா, இங்க தெருவை பாக்க வரீங்க.
எங்க வீட்டுக்காரர் அதான் கேட்டாரு. தெருவே நார்து, கொசு அங்கங்க கொசு இருக்குது, அங்கங்க தேங்கி நிக்குது. அந்த முனைய போய் முன்ன பாருங்கம்மா, பிரிச்ச பாக்குறீங்கன்னு கேட்டாங்க தான்.
வந்தேன் ஃப்ரிட்ஜையும் பார்க்கணும். ஏன்னு கேட்டா கொசு பூரா அதுக்குள்ள பூந்துக்கும். நம்ம போட்ட உடனே என்னன்னு கேட்டா கீழே இறங்கிடும். அப்ப நல்லா கிடைக்கும். என்னடா ஊர்லாம் சாத்தி வச்சுன்னு வருதுன்னா அதுக்குள்ள இருக்குமா? ஆமா, இயற்கையாவே இருக்கும்.
அது நம்ம சுத்தப்படுத்தி தான் இருக்கணும்.
அது வீட்டுல செய்யறவங்க ஒவ்வொன்னு கிளீன் பண்ணிக்கிறாங்க.
டெய்லியும் கிளீன் பண்றது
இல்ல இல்ல, அது இல்ல.
தண்ணி இப்போ மலேரியா கொசுலாம் டெய்லியும் வர புது தண்ணியில தான் தண்ணியில வரணும்.
தண்ணி ஆமா, வரும்.
அது வந்து
பழைய தண்ணில நிக்காது. இது மாதிரி சாலத்தெல்லாம் நிக்காது அது.
இப்ப வர ஃப்ரிட்ஜ் எல்லாம் அது டை ஆக்கிடுதுமா, தண்ணிக்கே வேலை கிடையாது.
வேலை இல்லையே.
உள்ள எந்த பாக்ஸும் கிடையாது.
கூலிங்காக அந்த கொசு அதுல போயிடும். நம்ம திறந்து விட்டு போட்ட உடனே அது பூரா கீழே கடிக்கும்.
அதுக்கு முன்ன ஒரு அதுக்கு முன்ன அடியில ஒரு பாக்ஸ் இருக்கும். இப்ப அந்த பாக்ஸ் இல்ல. இப்ப வர ஃப்ரிட்ஜ் எல்லாம்
ட்ரை ஆயிடுச்சு.
அந்த.